வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Bigg Boss eight Tamil Bigg Boss eight தமிழுக்கு போட்டியாக இன்னொரு ஷோ அப்படின்ற மாதிரி, அதுவும் ஒரு ரியாலிட்டி ஷோ அப்படின்னு ஒரு டோக்கன்னு. ஸோ அதை பற்றி என்னுடைய கருத்துக்கள். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் செவன் தமிழோட நாயகன் அப்படின்னு சொல்லணும், உண்மையான வின்னர் பிரதீப் அவர்கள். ஸோ பிரதீப் அவர்கள் முப்பத்தஞ்சு நாளில் போனதுக்கு அப்புறமே அந்த ஷோ, அதாவது டைட்டிலை கொடுத்து அனுப்பின மாதிரி தான். பட் அதுக்கப்புறம் வந்து இருந்த நபர்கள்ல இருபத்தி ரெண்டு பேர்ல யாரை மக்கள் அதிகமாக கொண்டாடுறாங்க அப்படின்ற உண்மைகளை வந்து கடந்த ரெண்டு நாட்களா வெளியில வந்திருக்கு மிஸ்டர் மணி அவர்கள். ஸோ அவருடைய ரசிகர்கள் பண்ண சம்பவம் நம்ம ரெண்டு நாளாக பேசிக்கிட்டு தான் இருக்கோம். சோசியல் மீடியால ட்ரெண்டிங்கு எல்லாருமே பார்த்து கொண்டு தான் இருக்கார்கள். பல பேருக்கு உண்மைகள் புரிந்திருக்கு, பல பேரோட கேள்விகள் வந்து வந்திருக்கு. அப்ப எப்படி ஃபினாலேல அப்படி வந்துச்சு அப்படின்னு. அடுத்தது மணி அவர்கள் சொன்ன ஒரு உண்மை ஒன்று, சரிங்களா? ஸோ அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது பிரியங்கா அவர்களுடைய தரமான சம்பவம் குக்கு வித்து கோமாளி சீசன் ஃபைவ்ல சாலின் சோயா அண்ட் பாலா, கேபிஒய் பாலா அவர்களுடைய அப்டேட். இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து Bigg Boss eight Tamil ஆரம்பத்தில் இப்போதான் பல பேர் சொல்கிறாங்க, பட் நம்ம வந்து ஒரு மாதங்களுக்கு முதலே நம்ம சொல்லியாச்சு. Bigg Boss eight Tamil வந்து அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி அல்லது பதிமூணாம் தேதி அல்லது இருபதாம் தேதி, மூணு டேட்டில் ஒரு டேட்டு தான் ஆரம்பிக்கும் அப்படின்றது. அதில் எந்த மாற்று கருத்துக்களுமே வந்து இல்லை. அதே போல் தெலுங்கும் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கு ஆரம்பிப்பார்கள், சரிங்களா? ஸோ தெலுங்கு Bigg Boss ஆரம்பித்த ஒரு மாசத்துல நம்மளுடைய தமிழ் Bigg Boss வந்து ஆரம்பிப்பார்கள், இது வழக்கம். சரி, இப்போ வந்து என்ன அப்படின்னா ஆல்ரெடி போட்டியாளருக்கான கால்ஸ் வந்து ஒஃபிஷியலி கண்டஸ்டன்ட் செலெக்ஷனுக்கான கால்ஸ் வந்து ஆகஸ்ட் மாதம் செப்டம்பர் நடுவில், ஆகஸ்ட்ல இருந்து செப்டம்பர் நடுவு வரைக்கும் வந்து நடக்கும். அதுக்கு முதல் நடக்க சான்சஸே இல்லை, சரிங்களா? ஆனால் யார் யார் போட்டியாளர்கள் வர சான்சஸ் அதிகம் அப்படின்றது இப்போ ட்ரெண்டிங்கில் நடக்கிற ஷோக்களை பார்க்கக்குள்ளேயே கண்டிப்பாக இந்த நபர் வருவாங்களா இல்லையான்றது மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதை பற்றி அப்படின்னு நம்ம கொடுத்து கொண்டு கொடுத்து கொடுத்து கொண்டு தான் இருக்கோம், இனிமேலும் கொடுப்போம், சரிங்களா? ஓகே, இது வந்து ஒரு ஒரு பார்ட். ரெண்டாவது விடயம் என்ன அப்படின்னா, இப்போ குக்கு வித் கோமாளிக்கு போட்டியாக ஒரு ஷோ ஒன்று வந்துச்சு. ஸோ அதே போல் வந்து இப்போ பிக் பாஸுக்கும் போட்டியாக ஒரு ஷோ ஒன்று வர இருக்கு அப்படின்ற மாதிரி ஒன்றே ஒன்று தான். எனக்கு இதை பார்க்கக்குள்ள என்ன ஞாபகம் வருது அப்படின்னா, கேஜிஎஃப் படத்தில் தம்பி அவன் அவனுக்கு குறுக்க மட்டும் போயிடாதீங்க அப்படின்னுவாங்கல்ல, அப்போ அந்த கேஜிஎஃப் பிஜிஎம் வரும்ல, எக்ஸாக்ட்லி அந்த பிஜிஎத்தை போட்டு விஜய் டிவியை காமிக்கணும். ஏன்னா ரியாலிட்டி டி ஷோவை பொறுத்த வரைக்கும் ரியாலிட்டி டிவி ஷோவை பொறுத்த வரைக்கும் விஜய் டிவி தான் கிங்கு, சரியா? ஸோ அண்ட் அதில் முக்கியமாக பிக் பாஸோ குக் வித் கோமாளியோ அப்படியான ஷோக்களை நடத்தைக்குள்ள அதுக்கு போட்டியாக என்ன ஷோ வந்தாலும் எவ்வளோ பட்ஜெட்டில் நடத்தினாலும் அது எடுபடாது, சரிங்களா? இப்போ இப்போ எவ்வளோ பேர் எவ்வளோ ஜங்கான ஆக்டர்ஸ் இப்போ சினிமாவில் இருந்தாலோ எத்தனை ஜென்ரேஷன் மாறினாலோ தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய படம் வரைக்குள்ள யாரோட படம் நிற்காது, அங்கே தலைவரோட ஆட்டம் மட்டும்தான் நிற்கும். ஸோ அதே மாதிரி தான் இங்கே விஜய் டிவியும் எத்தனை ரியாலிட்டி ஷோ போட்டியாக வந்தாலும் விஜய் டிவியோட ஷோக்கு அங்கே விஜய் டிவியோட ஷோவை அசைக்க முடியாது. குக்கு வித் கோமாளி சரியில்லை, குக்கு வித் கோமாளி தோல்வி அப்படின்னாங்க. இப்போ அந்த ஷோ தான் கிங்கா இருக்கு, சரியா? இதுதான் விஜய் டிவியோட மகிமை. ஓகே, ஸோ இது வந்து Bigg Boss சீசன் எயிட் தமிழுக்கு பதிலாக ஒரு போட்டியா ஷோ வர்றதுன்னு பல ரூமர்ஸ் போகுது. அதுக்கு என்னுடைய கருத்தை நான் சொல்லிக்கிறேன். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மணி அண்ணா அவர்கள், மணி மாஸ்டர் அவர்கள், சம்பவம்னா இதான் சம்பவம் அப்படின்ற மாதிரி நே அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு அவருடைய ரசிகர்கள் பண்ணியிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த Bigg Boss செவன் Tamil ஃபினாலேல என்ன நடந்துச்சு அப்படின்னு பல மக்களால் இப்போ விளங்கி கொள்ள முடிகிற அளவுக்கு மணி மாஸ்டர் அவருடைய ரசிகர்கள் பண்ணியிருக்காங்க. பத்தொன்பது கோடி ஓட்டில் ஒருத்தங்க வின் பண்ணாங்க அப்படின்னாங்க. நான் ஆரம்பத்திலேருந்து சொல்லி கொண்டிருக்கேன், அது பிரதீப்புக்கு வந்த ஓட்டு, அவங்களுக்கு இல்லைன்னா அவங்க ஒன்றுமே பண்ணலை. பிக் பாஸ்ல பிரதீப் போட்ட ரோட்ல அவங்க நடந்து போனாங்க, அவ்வளவுதான். ஸோ மற்றபடி அவங்களுக்கு டைட்டில் போக சான்ஸே இல்லை. ஃபர்ஸ்ட் டே வந்திருந்தா மாயா பூர்ணிமா நிக்ஷன் எப்படி செயற்பட்டிருந்தாங்களோ அப்படிதான் அவங்களும் செயற்பட்டிருப்பாங்க. ஸோ எல்லாமே ஒரு என்ன சொல்லுங்க, பிரதீப் அப்படின்னு ஒருத்தர் தான் அங்கே கேமு. அப்போ மணி வர்சஸ் அர்ச்சனா அப்படின்னு வரைக்குள்ள அப்போ பல பேருக்கு புரியாட்டியும் இப்போ பல பேரோட கேள்விகள் என்ன அப்படின்னா, இப்போ இப்போ ட்ரெண்டிங்கில் இவ்வளவு பெரிய ரசிகர்கள் படை ஒருத்தருக்கு இருக்குது அப்படி என்பதை உலகமே கண்டு வியக்குது அப்படின்னா மணி மாஸ்டர் அவர்களை பார்த்து தான். அவர் வெளிநாட்டுக்கு போறதா இருக்கட்டும், எங்க போனாலும், உள்நாட்டில் ஒரு டீ கடைக்கு போனாலும் சரி, வெளிநாட்டில் ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போனாலும் சரி, அவரை கொண்டாட ரசிகர்கள் அங்கே குவிறாங்க. போட்டோக்களும் சரி, ஆட்டோகிராஃபும் சரி, ரீல்ஸும் சரின்னு அவங்களோட டைமை மணிக்காக செலவழி ஸ்பெண்ட் பண்றாங்க. அப்படி இருக்கக்குள்ள எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா யூத், நாளைய தலைமுறை, இன்றைய தலைமுறை அப்படின்னு. நான் ஏன் இதை சொல்றேன்னா, இப்போ இப்ப இருக்க ஜென்ரேஷன் தான் மோஸ்ட்லி வந்து மொபைல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, ஹாட்ஸ்டார் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு அவங்களுக்கு போட தெரியாதா ஓட்டு பிக் பாஸ்ல? அப்போ எப்படி வந்து பிழைச்சுது அப்படின்ற பல மக்களுக்கு ஒரு டவுட் இருக்கு, எப்படி அர்ச்சனா வின் பண்ணாங்கன்னு. சிம்பிள், அர்ச்சனா வேர்சஸ் மணி அப்படின்னு வந்திருந்தா கண்டிப்பா மணி தான் வின் பண்ணியிருப்பார். ஆனா இங்க கதை நடந்தது என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவங்களுக்கு துணையா பிரதீப்போட ரசிகர்கள், பிரதீப்புக்கு நடந்த அந்த அநியாயம், அதனாலதான் அர்ச்சனாக்கு அவ்வளவு ஓட்டு. சரியா? மற்றும்படி அவங்க வின் பண்ண சான்ஸே இல்லை அப்படின்றத இப்ப மணி அவர்களுடைய ரசிகர்கள் பண்ணுகின்ற சம்பவம் ட்ரெண்டிங்கு, எங்க பார்த்தாலும் மணியோட பேச்சு. ஸோ இன்னொருத்தரை காண இல்லை, மணியோட ஃபினாலையில் இன்னொரு ஆளை காண இல்லை. ஸோ அப்படி இருக்க மக்களுக்கு பல உண்மைகள் புரியுது என்ன நடந்திருக்குன்னு. அங்கேயும் பிரதீப்போட பேர் தான் ஜெயிச்சிருக்கு. இங்க மணி அவர்கள் அந்த எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்ற மாதிரி உண்மையா இருந்தா வாழ்க்கை எப்படி பரிசு கொடுக்கும் அப்படி என்பது மணி அவர்களுக்கு பிறந்த நாளுக்கு அவர்களை கொண்டாடுகின்ற ரசிகர்கள் பண்ற சம்பவம் மூலம் பல பேருக்கு வெளிச்சம் போட்டு காமிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு விடயம். இன்னொன்னு, மணி ரசிகர்கள் எவ்வளவு தூரம் அவருக்கு உண்மையா இருக்காங்களோ, அவரை ரசிக்கிறாங்களோ, அதே போல மணி அவர்களும் அவருடைய ரசிகர்களை மதிக்கிறாரு, ரசிக்கிறாரு. ஸோ அதற்கு உதாரணம் என்ன அப்படின்னா, சில பேர் பத்தொன்பது கோடி ஓட்டுல டைட்டில் வின் பண்ணி போட்டு லைவுக்கு வாங்கினாலும் வர மாட்டாங்க, மதிக்கவே மாட்டாங்க அவங்களோட ஃபேன்ஸை. ஆனால் இவர் வந்து அவங்களுடைய ஃபேன்ஸ் போட்ட ஒவ்வொரு போஸ்டையும் பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி அவரோட வீடியோவில் ஷேர் பண்ணது மட்டும் இல்லாமல் ரசிகர்களுக்காக லைவ்ல வந்தார், கான்வே கான்ஃபரன்ஸ் காலில் போனார், ரசிகரோட பர்த்டேக்கு விஷ் பண்ணுறாரு, என்ன மனுஷன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த நல்ல எண்ணம் தான் மணி அவர்களை டாப்பில் வச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இது ஒரு விடயம். அப்போ மணி அவர்கள் சொன்ன ஒரு உண்மை என்ன அப்படின்னா, இந்த அவருடைய பிறந்தநாள் கிஃப்டாக அவருடைய ரசிகர்களுக்கு ஒரு ஆல்பம், ஒரு பாடல் ஒன்று பண்ணியிருக்காரு. அதோட வேர்க் போய்கொண்டிருக்கு, கூடிய சீக்கிரம் வெளிவரும் அப்படின்னு. சிறப்பு. சரிங்களா? ஸோ இது மணி அவர்கள் அவர் தொடர்பான அப்டேட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா அவர்கள் Cooku with Comali season five. நம்ம ஆரம்பத்திலே சொன்னதுதான், Priyanka is a one woman army. சரிங்களா? அவங்க எங்கே இருக்காங்களோ அங்கே என்டர்டெயின்மெண்ட் இருக்கும். She is a hard worker, ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷனல், ஒரு role model for many girls. She's ஒரு லேடி சூப்பர் ஸ்டார். ஸோ அப்படி இருக்கக்குள்ள சில கூட்டம் அவங்களோட வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுது. பொறாமப்படுறவன், ஒருத்தருடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுறவன் வாழ்க்கையில நல்லா வரவே முடியாது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள எனக்கு ஆரம்பத்திலே தெரியும், பிரியங்கா ஒரு ஷோக்கு போகிறாங்கன்னா அந்த ஷோ ஹிட்டு தான் அப்படின்னு. நான் இது சொன்ன மாதிரியே இப்போ குக்கு வித் கோமாளியில் அவங்க தான் இந்த வீக்கு வேற லெவல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த Cooku with Comali season five நல்லா போக காரணம் இப்போ பல எதிர் பல விமர்சனங்கள், பல நெகட்டிவ் இது இந்த இந்த ஷோவை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு ஒரு கூட்டம் முயற்சி செய்து இதெல்லாம் தாண்டி இந்த ஷோ இப்போ கிங்கா ரன் ஆக காரணம் முக்கியமாக ஒன்று பிரியங்கா, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சாலின் சோயா, இர்ஃபான், இப்படியான நபர்களோட பங்களிப்பு இந்த ஷோவை இன்னும் அதிகமாக வெற்றி பெற வச்சிருக்கு. ஸோ இது பிரியங்கா அவர்கள் and Cooku with Comali season five தொடர்பான அப்டேட். அடுத்தது வந்து கேபிஒய் பாலா அவர்களுடைய டிக் டிக் டிக். அந்த ஷோ வந்து நான் இன்னும் பார்க்கல, பார்த்துட்டு நாளைக்கு சொல்கிறேன். ஆனால் பார்த்தவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, புதுசாக இருக்குது, நல்லா இருக்குது, ஒரு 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 டைம் பாஸுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஷோ. அதே நேரத்தில் மக்களுக்கு இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதன் மூலம் அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அப்டேட்டும் ரிவ்யூவும் வருது. கண்டிப்பாக இது விஜய் டிவியோட அனதர் வேற லெவலான ஒரு ஷோன்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நான் இந்த வீடியோவில் பேச வந்த விடயங்களை பேசியிருக்கேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஒன்றே ஒன்று தான், சரிங்களா? பிரதீப் அப்படின்ற ஒருத்தர் முப்பத்தஞ்சாவது நாள் கமல்ஹாசன் அவர்கள் அவ்வளோ தூரம் ஒரு பழியை போட்டும் இப்போ மக்கள் மத்தியில் அவர் தான் ராஜா. பிரதீப் வர்சஸ் கமல்ஹாசன் அப்படின்னு சோசியல் மீடியாவில் போட்டால் யார் வின் பண்ணுவாங்க அப்படின்றதே ஒரு டவுட்டு. அறுபத்தஞ்சு வருஷம் ஒரு சினிமாவில் இருந்த ஒருத்தரும் இப்போ வந்து ஒருத்தருக்கும் இடையில ஒரு ஒரு வாக்கெடுப்பு நடத்தினா அதில் பிரதீப் வின் பண்ண சான்ஸ் அதிகம் அப்படின்னு தான் வருது. சரிங்களா? அதற்கு காரணம் பிரதீப் எந்தவித சப்போர்ட்டுமே இல்லாமல், எந்தவித செட்டப்பும் பண்ணாமல், காசை கொடுத்து யாரையும் நியமிக்காம உள்ளுக்குள்ளே போனார், அவருடைய கேமை ப்ளே பண்ணாரு. அதனாலே அந்த முப்பத்தஞ்சு நாளில் மக்கள் அவர்கிட்ட டைட்டில் கொடுத்துட்டாங்க. மனசில் அழிக்க முடியாத இடத்துல வச்சிருக்காங்க. ஆனால் சில பேர் எல்லா செட்டப்பும் பண்ணி போட்டு போய் இன்னொருத்தருடைய பேரை யூஸ் பண்ணி டைட்டில் வின் பண்ணால் வெளியில் வந்தோடனே காணாமல் போயிடுவாங்க. அது வந்து இப்போ காலமே வெளிச்சம் போட்டு காமிச்சு கொண்டிருக்கு. சரிங்களா? ஸோ இதோட வெளி ஃபைனல் ரிசல்ட் என்னன்னா, எப்பயுமே உண்மைக்கும் ரியாலிட்டிக்கும் தான் மரியாதையும் சரி பவரும் சரி அதிகம். நன்றி.